கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைக்கு சபையாய் கூடி கர்த்தரை ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய அடியான் கர்த்தர் கொடுத்திருக்கிற அபிஷேகத்தை சார்ந்து கொண்டு பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் ஏசாயாவுடைய தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரத்திலே ஒரு ஒரு சில வசனங்களை நாம் தியானிக்கிறோம். இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்திலே உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அதனாலே அவர்கள் புல்லின் நடுவிலே நீர்க்கால் நீர்க்கால்களின் ஓரத்திலே அலரி செடிகளைப் போல வளருவார்கள். ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்பான், ஒருவன் யாக்கோப்பின் பெயரை தரித்துக் கொள்வான், ஒருவன் தான் கர்த்தருடையவன் என்று கையெழுத்து போட்டு இஸ்ரவேல் நாமத்தை தரித்துக் கொள்வான். பிரியமானவர்களே, தியானித்த இந்த வசனங்களிலே முதல் ஐந்து வசனங்கள், ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் முதல் ஐந்து வசனங்களிலே இரண்டு சத்தியங்களை பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். முதலாவதாக, கர்த்தருடைய ஜனங்களாகிய நீங்கள் சந்தோஷமான ஜனம். கர்த்தர் உங்களுக்கும் கர்த்தருக்கும் நடுவிலே, நமக்கும் கர்த்தருக்கும் நடுவிலே ஒரு உடன்படிக்கையை பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கையின் நிமித்தமாக கர்த்தருடைய ஜனங்கள் நாம் சந்தோஷமாக இருப்போம். என்ன உடன்படிக்கை பண்ணினார்? கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட பரிசுத்தமான இரத்தத்தினாலே ஒரு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். அந்த இரத்தம் ஆட்டுக்குட்டிகளுடைய இரத்தம் அல்ல. அந்த இரத்தம் தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய திரு இரத்தமே. அந்த இரத்தத்தினாலே கர்த்தர் நமக்கு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் அந்த உடன்படிக்கையை பற்றி கொள்ளக்கூடிய நம்மை பார்த்து யசூரனே என்று அழைக்கிறார். யசூரன் என்ற வார்த்தைக்கு கபடற்ற உத்தமன் என்று பொருள். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நாத்தான் வேலை போல கபடற்ற உத்தமனாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இஸ்ரவேல் புத்திரர்கள் மெய்யான இஸ்ரவேலராய் இருக்கிறார்கள். ஆம், நம்மிடத்தில் கர்த்தருக்கு விரோதமான பாவமோ மீறுதலோ இல்லை. கள்ளம் கபடம் எதுவும் இல்லை.
இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள் என்று சொல்லுகிறார். யாக்கோப்பும் இஸ்ரவேலும் கர்த்தருக்கு விரோதமான பாவமான காரியங்களை செய்திருந்தாலும் கர்த்தர் அவர்களை இன்னும் தன்னுடைய சிநேகிதராகவே பாவிக்கிறார். கர்த்தர் தம்முடைய சிநேகிதருக்கு என்னென்ன காரியங்கள்லாம் செய்யப் போகிறார் என்று வரிசையாக சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய சிநேகிதர்களாய் இருக்கிறோம். அது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் பெற்றுக்கொண்ட பெரிய பாக்கியம். ஆம், எபிரேயர் எட்டு பன்னெண்டிலே, ஏனெனில் நாம் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய அநீதிக்கும் அக்கிரமத்துக்கும் அநியாயத்துக்கும் ஏற்ற தண்டனைகளை கர்த்தர் நமக்கு கொடுக்காமல் நம்மேலே கிருபையாகவும் இரக்கமாகவும் இருக்கிறார். அதன் ரகசியம் என்ன? அந்த எல்லா தண்டனைகளும் கல்வாரி சிலுவையிலே தன் சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே கடந்து வர பண்ணியாயிற்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய திரு ரத்தம் உங்களையும் என்னையும் கழுவி அவருடைய பிள்ளைகளாய் மாற்றியிருக்கிறது. உன்னதமான ஐக்கியத்தையும் மேன்மையான உறவையும் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் நமக்கு உண்டாக்கி கொடுத்திருக்கிறது. இந்த உறவை நினைத்து நாம் உற்சாகப்படுகிறோம். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய தாசர்கள், நாம் கர்த்தருடைய ஊழியர்கள், நாம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். கர்த்தர் தம்முடைய தெரிந்தெடுப்பிலே உண்மையாயிருக்கிறார். கர்த்தர் நம்மை தம்முடைய சிநேகிதராகவும் தம்முடைய ஊழியக்காரரும் தெரிந்தெடுக்கிறாரோ அவர்களுக்கு விசேஷித்த கிருபைகளையும் நன்மைகளையும் பாதுகாப்புகளையும் பராமரிப்பையும் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கு கர்த்தர் விசேஷித்த நன்மையும் கிருபையும் பாதுகாப்பையும் கொடுத்திருக்கிறார். அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நாம் கர்த்தராலே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். இந்த ஜனத்தை நான் எனக்காக ஏற்படுத்தியிருக்கிறேன், இவர்கள் என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள் என்பது கர்த்தருடைய விருப்பமாயிருக்கிறது. ஆம், தாகமுள்ள பிள்ளையின் மேலே தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுகிறார். ஜீவ தண்ணீரை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். கர்த்தர் கொடுக்கிற இந்த தண்ணீரை நாம் பானம் பண்ணும் பொழுது நமக்கு மறுபடியும் தாகம் உண்டாகாது. நம்முடைய ஆத்மா தாகம் தீர்த்து வைக்கப்படும். நம்முடைய ஆத்மா திருப்தியோடு கூட இருக்கும். ஒரு சிலர் வறண்ட நிலத்தைப் போல வெறுமையாக இருப்பாங்க. வறண்ட நிலத்திலே பயிர் வகைகளோ செடிகளோ விருட்சங்களோ முளைக்காது. எல்லாம் வறண்டு போய் காஞ்சிருக்கும். ஒரு சிலருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வறண்ட நிலத்தை போல காஞ்சு தான் இருக்கும்.
கர்த்தர் தம்முடைய கிருபையினாலே இந்த வறண்டு போன வாழ்க்கையிலே ஆறுகளை ஊற்றுகிறார். அப்பொழுது நீங்கள் செழிப்பாக இருப்பீங்க. கனிதரக்கூடிய விருட்சங்கள் உங்களிலிருந்து முளைக்கும். நீங்கள் கர்த்தருக்கென்று நற்கனி கொடுக்கக்கூடிய மகனாய் மகளாய் மாற்றப்படுவீங்க. யோவான் ஏழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போதில் சொல்லப்பட்டபடி, தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஆவியை தண்ணியை போல என் மேலே ஊற்றுவார். வேத வாக்கியம் சொல்கிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவத்தன்னுள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடையப் போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமையால் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் ஊற்றப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் தனிப்பட்ட நம் ஒவ்வொருவர் மேலும் திருச்சபையின் மேலும் ஊற்றப்பட்டிருக்கிறார். இரத்தத்தினாலே மாத்திரமல்ல, தன்னுடைய பரிசுத்த ஆவியினாலும் கர்த்தர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இந்த உடன்படிக்கையை நாம் சந்தோஷமாய் அங்கீகரிக்க வேண்டும். கர்த்தர் இந்த உடன்படிக்கையை உண்டாக்கின பொழுது இந்த உடன்படிக்கைக்கு வெளியே முதலாவது இருந்தோம், புறஜாதிகளாய் இருந்தோம், காணியாட்சிக்கு புறம்பாய் இருந்தோம். கர்த்தர் தம்முடைய கிருபையினாலே நம்மை அழைத்து தம்முடைய உடன்படிக்கையை நம்மோடு செய்து கொண்டிருக்கிறார். தம்முடைய மகிமைத்தையும் மகிமையும் மகத்துவத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி, ஆண்டவரே, நான் உம்முடைய மகன் உம்முடைய மகள் என்று சொல்லி களி கூறுவோம். கர்த்தர் எல்லா வறட்சியும் மாற்றுவார். செழிப்பான வயல்வெளியாக, செழிப்பான தோட்டமாக, நல்ல கனி கொடுக்கக்கூடிய விருட்சங்களாக கர்த்தர் உங்களை ஏற்படுத்துவார். தேவ கிருபை நம் அனைவரோடும் கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த ரேமா வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் விசுவாசிக்கிறேன். தயவாக நம்முடைய ஜீசஸ் பிளஸிங் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உற்சாகமான காணிக்கைகளால் நம்முடைய ஊழியங்களை தாங்குங்க. கிருபை நம்மோடு கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.